அரியலூர் மாவட்டம் கருங்காலி கொட்டாய் பகுதியில் மூன்று கார்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஞானேஷ் ஞானசேகர் வழங்க கேட்கலாம். ஞானசேகர், வணக்கம். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அரியலூர் மாவட்டம் செட்டி திருக்கோணம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி. விவசாயியான இவர் தனது மனைவி செல்வம்பாளுடன் இருசக்கர வாகனத்தில் உறவினர்களுடன் வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக வீணா கைகாட்டியிலிருந்து காட்டுப்பிரிங்கம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் கருங்காலி கொட்டாய் பேருந்து நிறுத்தம் அருகே சென்றபோது வலது பக்கம் சட்டென திரும்பியுள்ளார். அப்போது இதை எதிர்பார்க்காமல் பின்ப பின்னால் வந்த கார் அது இருசக்கர வாகனத்தில் மோதியது. இதில் இதில் ராமசாமி தூக்கி வீசப்பட்டார். அவரது மனைவி காயமின்றி தப்பினார். விபத்துல அதே அதே நேரம் அதற்கு பின்னால் கும்பகோணத்திலிருந்து ஒரு கார் வந்து கொண்டிருந்தது. அந்த கார் இந்த கார் விபத்தை பார்த்து வலதுபுறமாக அவர் அந்த கார் மோதாமல் இருக்க வலதுபுறம் திரும்பியுள்ளார். அப்பொழுது ஜெயங்கொண்டத்தில் ஜெயங்கொண்டம் நோக்கி செந்துறை செந்துறை சென்ற அறிவொளி என்பவர் தனது காரை ஓட்டிச் சென்றார். எதிரெதிரே கார் மோதிக்கொண்டு நின்ற நிலையில் இவர் திடீரென வலதுபுறம் கார் ஒன்றும் பாய்ந்தது எதிர்பாராமல் இவர் இவரது காரும் அந்த பின்பக்கம் வந்த காரும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டது. இந்த மோதலில் அறிவொளி என்பவர் ஓட்டி வந்த அவரது கார் வந்து தீப்பிடித்து மலமள தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. உடனே எச்சரிக்கை அடைந்த அவர்கள் காரின் உள்ளே இருந்த அனைவரும் உயிர் தப்பினர். தப்பிய அந்த நிலையில் ராமசாமி என்பவர் படுகாயமடைந்து சம்பவத்திலே உயிரிழந்தார். இதில் காரில் இருந்தவர்களுக்கு அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் அந்த ராமசாமி என்பவர் மட்டும் உயிரிழந்தார். அவரை தகவல் அறிந்த அரியலூர் போலீசார் அவர் மீட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து காரின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் இருப்பினும் கார் முழுமையாக எரிந்து சேதமடைந்தது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஞானசேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.